நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
பனைமரத் தொழிலாளர்களின் உண்ணாவிரத போராட்டம். பனைமரத் தொழிலாளர்களின் நலனை பாதுகாத்திட, பனை தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிப்புகள் தடுக்கப்படவும், பனை மரங்களை பாதுகாக்கவும் 5 கோரிக்கைகளை முன்வைத்து கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் நடைபெற்றது. பனை இளவரசி வழக்கறிஞர் திருமதி கவிதா காந்தி தலைமையில் நடைபெற்றது. திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் கலைமாமணி ஜாகுவார் தங்கம் உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்தார். மேலும் தமிழ்நாடு பனைவெல்ல கூட்டுறவு இணைய முன்னாள் தலைவர் திரு சேது பாலசிங்கம், காமராஜர் மக்கள் பாதுகாப்பு பேரமைப்பு தலைவர் திரு எஸ்.வி. பூமிநாதன், நம்ம அண்ணாச்சி மக்கள் கழகத் தலைவர் திரு சே வெள்ளைச்சாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.
ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு நாள் வேலை பார்த்தா தான் அவங்களுக்கு சாப்பாடுன்ற நிலைமையில தான் அவங்க பேசுறாங்க. அதை வந்து அவங்க உங்ககிட்ட ரெப்ரசன்ட் பண்றாங்கன்னா உங்களால அவங்களுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு அவங்க நம்புறாங்க. அந்த ஒரு விஷயத்த வச்சு மட்டும் உங்களை நல்லுள்ளங்கள்னு சொல்லல. இப்போ உங்களோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன கொண்டு போறோம்? நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு அவங்கள பொட்டி போல வச்சு பூட்டி பூட்டி பண தேவைகள், அவங்களோட ஆடம்பர தேவைகள், அந்த கஷ்டம் அது எதுவுமே தெரியாம தான் நம்ம வளர்க்குறோம். ஆனா நம்ம எல்லாருமே நம்ம காலத்துல கஷ்டம் மட்டும் தான் பட்டுட்டு இருந்தோமா? இல்ல, நம்ம எவ்வளவோ சந்தோஷமா வாழ்ந்தோம். அந்த சந்தோஷம் நமக்கு எதனால கிடைச்சதுன்னா நம்ம இயற்கையோட ஒன்றி வாழ்ந்ததுனால கிடைச்சது. அந்த இயற்கையோட சந்தோஷத்துன்ற ஒரு பாகம், அதுதான் உண்மையான சந்தோஷம். அந்த பாகத்தை நம்மளோட ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுக்கறதே கிடையாது. ஆனா நம்மளோட பார்வையை மாத்தி இயற்கையை சார்ந்து நம்மளோட கவனத்தை திருப்புற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த செய்யற ஒரு விஷயத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம். சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு காலையில இருந்து எல்லாருமே அதுக்காக ஸ்பெண்ட் பண்றீங்க. இந்த விஷயத்துக்காக தான் உங்களை நல்லுள்ளங்கள்னு சொன்னேன். அப்புறம் இப்ப முக்கியமா நம்ம பாக்குறது வந்து இந்த பனை தொழிலை பத்தி தான் பாக்குறோம். இப்போ எந்த ஒரு விஷயத்தோட முன்னேற்றமுமே அதை பத்தி நமக்கு கிடைக்கிற நாலேஜ் பொறுத்து தான் மாறும். இப்போ உங்களுக்கு சுத்தி உங்களோட பிள்ளைங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பனை தொழிலை பத்தி தெரியும், அதனால கிடைக்கிற நன்மைகள் பத்தி தெரியும். ஆனா எத்தனை பேர் உங்களோட பிள்ளைங்களுக்கோ இல்ல உங்க பேர பிள்ளைங்களுக்கோ இதை பத்தி நான் அறிவு கொடுத்துருக்கீங்க? ஸ்கூல் போங்க, படிங்க, மார்க் எடுங்க, தூங்குங்க, டிவி பாருங்க, கேம் விளையாடுங்க, அந்த மாதிரி எந்த டிஸ்டர்பும் இல்லாம வெளில போய் விளையாடாம எதுவும் பண்ணாம இருங்க. இந்த ஒரு முக்கியமான விஷயம் தான் இதுன்றது உங்க எல்லாருக்கும் தெரியுது. இதை பத்தின அறிவை உங்களோட பிள்ளைங்களுக்கு நீங்க எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க? இந்த அறிவுனால மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு மாற்றங்கள் வரும். முன்னாடி ஜென்ரேஷன்ல இருந்தவங்களுக்கும் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல இருக்க குழந்தைங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நம்மளை விட அவங்க ரொம்ப ஆற்றலானவங்க. ஆனா நம்ம என்ன ஈஸியா சொல்லிடுறோம், இவன் 2K kids, இவன் இப்படிதான் இருப்பான் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 2K கிட்ஸை உருவாக்குறது யாருன்னா நம்ம தான். நம்ம கிட்ட இருக்கிற எந்த ஒரு தயக்கமே அந்த பிள்ளைங்க கிட்ட கிடையாது. தயக்கம் படுற நம்மளே இவ்வளவு விஷயங்கள் செய்யும் போது தயக்கமே இல்லாத அந்த ஜென்ரேஷனுக்கு உண்மையான அறிவு, உண்மையான அறிவு, உண்மையான இன்பம், உண்மையான இயற்கை, இதை பத்தின எல்லா நாலேஜும் நீங்க கொண்டு போகும்போது நீங்க என்ன விஷயத்தை எதிர்பார்க்கறீங்களோ அதை விட 1000 மடங்கு அதிகமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஆனா கொஞ்சம் பேர் எல்லாருமே ஒரு ஒரு அமைப்பு, ஒரு ஒரு அமைப்பு சார்ந்தவங்களா தான் இருக்கீங்க. உங்களோட ஒரு ஒரு அமைப்புக்கு பின்னாடி ஒரு ஒரு குடும்பம் இருக்கும். குடும்பத்துல நிறைய உறுப்பினர்கள் இருப்பாங்க. உறுப்பினர்கள் கிட்ட நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. இந்த குழந்தைங்க தான் அடுத்த ஜெனரேஷன். இப்போ நம் இத முன்னெடுத்து அடுத்த படிக்கு கொண்டு போறது அந்த குழந்தைங்க கையில தான் இருக்கு. சோ இத பத்தின எல்லா அறிவையும் இதை தெரிஞ்ச இந்த பெரிய ஆளுங்க எல்லாருமே அவங்களோட குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. மேம் வந்து நிறைய கோரிக்கைகள்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த கோரிக்கையில முக்கியமான ஒரு விஷயமா என்ன சொல்றேன்னா, இந்த பனை, இந்த இயற்கை, இந்த விவசாயம், இதுல இருக்கிற எல்லா ஒரு நமக்கு கிடைக்க வேண்டிய பயன்கள், இதை பத்தின அறிவா அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போங்க. பாட புத்தகத்துல இதை பத்தின அறிவு வரணும்னு சொல்றேன். பாட புத்தகத்துல இல்லாம பெரியவங்க கிட்ட இருந்து குழந்தைங்களுக்கு கிடைக்கிற அறிவும் ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் வந்து பொருளாதாரம். இந்த பட்ஜெட்டே வந்து பொருளாதாரம், நம்ம கிட்ட இருக்கிற பைசாவை என்னென்ன இதுல வந்து போட்டோம்னா நமக்கு எவ்வளவு எவ்வளவு விஷயத்துல இம்பார்ட்டன்ஸ். நமக்கு இங்க விவசாய பட்ஜெட்னும் போது விவசாயத்துல எந்த ஒரு செலவுமே இல்லாம அதிகப்படியான ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு தொழில் பனை தொழில். சோ அதை பத்தின கவனத்தை நீங்க கொண்டு போறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு விஷயத்த செய்யறோம். சோ இதை பத்தின விழிப்புணர்வை எல்லாருமே சோசியல் மீடியால இருக்கீங்க, எல்லாத்துலயுமே இருக்கீங்க, உங்களோட குழந்தைங்களுக்கும் கொண்டு போங்க. கொண்டு போய் இதுல அடுத்த மாற்றத்தை கொண்டு வருவோம். அந்த ரெண்டு தொழிலாளிகள், அவங்கள சுத்தி அவங்கள சார்ந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு தொழிலாளிகள் அந்த ஒரு தொழில் சம்பந்தமா நம்ம கிட்ட வந்திருக்காங்க. அவங்களுக்கான ஒரு சொல்யூஷன் நம்மளால கிடைக்கும் நம்புறேன். Thanks.
அரசே அதாவது தினந்தோறும் டிவி பார்க்கறான், நியூஸ் பேப்பர் பார்க்கறான். அந்த நியூஸ் பேப்பர்கள் எல்லாம் போடுற செய்திகள் என்னவா இருக்குது? அப்ப செய்திகள் ஊடகங்கள் என்ன பண்ணணும்? இன்னைக்கு வந்து இயற்கை சார்ந்த செயல்பாடுகள்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு எவனோ கொலை கொள்ளை கற்பழிப்புன்னு அந்த இதே போக்கஸ் பண்ணா எப்படி வந்து இந்த மாதிரியான இது முன்னேற்றம் வந்து அடையும்? அதே போல இந்த பனை மரம் என்ன பண்ணும்? இப்ப வந்து ஏரிக்கரையை வந்து இப்ப ஏரி பாதுகாப்பு சங்கத்துல இருந்து வந்தாரு. உண்மையா அந்த பனை மரங்கிறது ஏரியை பாதுகாக்கும். அப்ப ஏரி இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா நல்ல நீர் வளம் இருக்கும். நீர் இருந்தா என்ன ஆகும்? நல்ல மீன்கள். இப்படி பல பரிணாமங்கள்ல இந்த பனை மரம் ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கு. பனை ஓலையில இருந்து பாய், கூடை, கூரை. நான் வீட்டுல இருக்க ஒரு அன்றாட வீட்டுல நான் இருந்த வீட்டுல என்ன இருந்தது? சாப்பாடு சமைக்கிறோம். தேவையில்லாத கல்லை எது எடுக்குது? தேவையில்லாத கல்லு தூசி எல்லாம் எடுக்குது. ஒரு முறம், அந்த முறம் எதுல இருந்து தயாரிக்கிறாங்க? பனையில இருந்து எடுக்கிறாங்க. இப்படி எல்லா பொருட்களையும் பாதுகாப்பதற்காகவும் அதை நம்ம சரியா செஞ்சுக்கிறதுக்காகவும் என்ன பண்றோம்? இந்த பனை மரத்தை எடுக்கிறோம். உண்மையாகவே இந்த நிகழ்ச்சியை நான் வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த பனை மரங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கணும், பனை மரத்தை நடணும். இந்த இயற்கையை பாதுகாக்கிறதுல பனை மரம் முக்கியமான பங்குங்கிறத கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். கூட்ட குறைவுலாம் கிடையாது, இது மிகப்பெரிய கூட்டம். ஒவ்வொருத்தருமே மிகப்பெரிய தகுதி வாய்ந்தவர்களும் மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர்களும் தாங்க இருக்கிறாங்க. ஒரு வழக்கறிஞர் அவங்க அதாவது குற்றம் அந்த மாதிரியான துறைகள்லாம் விட்டுட்டு இயற்கையை பாதுகாக்க வந்திருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய வந்து ஒரு துறையை கையில் எடுத்திருக்காங்க, எந்த மாதிரியான பணிகளை கையெடுத்திருக்காங்க நம்ம வந்து பாராட்ட வேண்டும். உண்மையாகவே நன்றி, வணக்கம்.
அந்த டைரியில அதாவது பனை மரங்களை பாதுகாக்கணும், பனை மரங்களை பாதுகாக்கணும். வேர் முதல் நுனி வரை 1000க்கும் மேற்பட்ட பயன்களை தரக்கூடியது வந்து பனை மரம். இந்த பனை மரங்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு பொருளுமே வந்து மருத்துவத்தன்மை வாய்ந்தது. இந்த பனை அழிய அழிய மருத்துவமனைகளோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டாலும் கருப்பட்டி கடைகள் என்று வந்தாலுமே கூட நம்மளுக்கு அந்த பனை மரங்கள் இருந்தால்தான் அந்த பயன் நம்மளுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். அதனால பனை மரத்தை வெட்டுறதை வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். அதே போல அரசும் பனை மரங்கள் அரசு நிலங்கள்ல இருக்கக்கூடிய மரங்கள்ல வெட்டப்பட்டால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. சிஎஸ்ஆர் நிறுத்தப்படுது. எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் சட்டம் இல்லை, அந்த மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி தட்டி கழிக்கிறாங்க. அப்போ அரசும் இந்த மாநில மரங்களை பாதுகாக்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதே போல இந்த பனை பொருட்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா பனை தொழிலாளர்கள் சிறந்திருக்கணும். அதற்கு வந்து அவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த உரிம முறை அப்படின்றது பழைய ஆண்டு கால முறையிலேயே 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3 மரங்களுக்குமே வழங்கப்படணும். தென்னை மரத்துக்கு இருந்தா பனை மரத்துக்கு இல்லை அப்படின்ற மாதிரி மாற்று கொடுக்காம 3 மரங்களுக்கும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உரிமம் வழங்கப்படணும். அதே போல அவங்களுக்கு விபத்து காப்பீடு தொகை அப்படின்றது வந்து 5 லட்சத்துல இருந்து 10 லட்சமாக உயர்த்தணும். அதாவது ரொம்ப சொற்ப தொகை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. உடனடியாக 5 லட்சம் அல்லது 10 லட்சமாக அரசு உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கை முன்வைக்கிறோம். அதே போல பனை மரங்கள் அப்படின்றது மாநில மரம்ன்ற அந்த பேச்சோட இருக்கு. அதிகாரப்பூர்வமாக ஒரு சின்னமாகவோ எங்கேயுமே வந்து பனை மரங்கள் முன்னெடுக்கப்படவில்லை. அதனால பனை மரத்தை வந்து அரசு முன்னெடுத்து விருதுகளிலோ அல்லது போஸ்டர் ஸ்டாம்ப் அஞ்சல் வெள்ளைகள்லையோ பனை மரங்களை கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத ஒரு முன்வைக்கிறோம். இந்தியாவோட மற்ற மாநிலங்கள்ல பனைத்தொழில் தடை இல்லாம இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இந்த கள்ளு தடைன்ற ஒரு விஷயம் 1987ல இருந்து எந்த ஒரு ஆய்வுபூர்வமான அறிவிப்பும் இல்லாமல், எந்த ஒரு ஆய்வுபூர்வமான அறிக்கையுமே இல்லாம இன்னைக்கு வரைக்கும் அது தடையில இருந்துகிட்டு இருக்கு. தமிழகத்துல பனை மரங்கள் எவ்வளவு இருக்குன்ற ஒரு எண்ணிக்கை கூட அரசுல இல்ல, தனியார் நிலம் அரசு நிலம் அப்படின்னு. இப்ப பனையை பொறுத்த வரைக்கும் பூஜ்ஜியமாக தமிழகம் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பேச்சளவுல இல்லாம செயல்பாட்டு அளவுல பனை மரங்களையும் பனை தொழிலாளர்களையும் காக்க அரசு முன்னெடுக்கணும் அப்படின்றத என்னுடைய கோரிக்கையை வந்து முன்வைக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் டாஸ்மாக் அமைச்சருக்கும் பனை வாரிய தலைவருக்கும் இது குறித்து கடந்த மாதமே நான் வந்து மனு கொடுத்திருக்கேன். எங்களுக்கு அவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்றதுல இருந்து தொடர்ச்சியாக நான் வந்து பனை மரங்களை பாதுகாக்க பனை தொழிலாளர்களுக்காக கோரிக்கை வைத்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு விடிவும் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு வேளாண் பட்ஜெட் மாசம் இதுலயாவது வந்து இது பிரதிபலிக்கணுன்றதுக்காக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை இன்னைக்கு முன்னெடுக்கணும்.
போட்டோ எடுக்கவா?